பராசர ஜோதிட மணிமன்ற குழுவில் பயணிக்கும் அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் வணக்கம். பரமத்தி வேலூர்லேருந்து சந்திரன் பேசுகிறேன். பராசர ஜோதிட மணிமன்றத்தில் இன்று ஒரு அற்புதமான ஜோதிட கருத்தரங்கம். தலைப்பு என்று பார்க்கும்போது, ஜோதிடம் எங்கே வளர்கிறது? அதாவது ஜோதிடம் சொல்வதால் வளர்கிறதா, பேசுவதால் வளர்கிறதா என்ற ஒரு தலைப்பு. இந்த தலைப்புக்கு பரமத்தி வேலூர்லேருந்து சந்திரன் நான் சொல்வதனால்தான் ஜோதிடம் வளர்கிறது என்ற ஒரு தலைப்பை தேர்வு செய்து பேசுகிறேன். ஏன்னா பேசுவது என்பது நாம் என்ன வேணாலும் பேசலாம் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. ஆனால் சொல்வது என்பது யார் யாருக்கு எதை சொல்லணும், எதை சொல்லக்கூடாது என்பதை நாம் உணர்ந்து சொல்ல வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாடு இருக்குது. ஏன்னா ஜோதிடம் என்பது உணர்தல், பேசுவது அல்ல. அதை உணர் உணர்ந்தாதான் அதோட நிலைப்பாட்டை நாம் சொல்ல முடியும் என்ற ஒரு நிலைப்பாடு. அப்போ இந்த தலைப்பை நான் தேர்வு செய்து பேசும்போது எனக்குள் உதயமாகக்கூடிய ஒரு கருத்துக்களும் மனரீதியான ஒரு உண்மைகளையும் நான் இந்த பராசர மணிமன்றத்தில் பதிவிடுகிறேன். இதற்கு நடுவராக பொறுப்பேற்று நடத்தக்கூடியவராக தெய்வ வாக்கு ஜோதிடர் சரவெடி சரவணையா பெருந்துறையிலிருந்து அவரும் இதுக்கு நடுவராக பொறுப்பேற்று இந்த எங்களோட அணியும் எதிர்தரப்பு அணியும் இரு அணியும், அதாவது சொல்வதுங்கிற அணியும் பேசுவது அணியும், இந்த பேசுவதும் சொல்வதும் ரெண்டும் ஒரே மாதிரி இருந்தாலும் பேசுவர் என்ன வேணாலும் பேசலாம். ஆனால் நாங்களாம் கேட்டுட்டு இருக்கணுமில்ல, நாங்களாம் அதுக்கு மேலே எங்களுக்கு எங்களுக்கு முடிய வரையும் தான் கேட்போம், இல்லாட்டி நாங்கள் எந்திரிச்சு போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். அது மாதிரி அது மாதிரி இந்த ஒரு நிகழ்வுலாம் இருக்குதுன்னு வச்சுங்களேன். அப்போ இந்த சொல்வதற்கும் பேசுவதற்கும் என்ன ஒரு நிலைப்பாடு இருக்கும் என்பதை இன்றைய தலைப்பு உணர்த்தி கொடுக்கும் என்று எல்லளவும் சந்தேகம் இல்லை. இதில் எனக்கு ஒரு அற்புதமான ஒரு பாடல் நினைவுக்கு வருது. அதாவது முருகனோட ஒரு பாடல், அற்புதமான ஒரு பாடல். சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குமடா. அது மாதிரி ஜோதிடமும் சொல்ல சொல்ல அவங்களுக்கு கேட்குறவங்களுக்கு இனிக்கணும். அது ஏன்னா அவங்கெல்லாம் வந்து கசப்பாக வருவாங்க. வரக்கூடிய வாடிக்கையாளர்கிட்ட ஜோதிடர்கிட்ட கசப்பாக வரக்கூடிய மனம் ரீதியாக ஒரு உலட்டலும் மன ரீதியாக ஒரு தடுமாற்றம் உள்ளவர்கள் தான் ஜோதிடர்கிட்டே வருவார்கள். அப்போ இவங்க கூடிய சொல்லக்கூடிய வார்த்தைகள் அவங்களுக்கு ஒரு மனதளவில் ஒரு மகிழ்ச்சியும் ஒரு சந்தோஷத்தையும் ஒரு உணர்தலையும் கொடுக்கணும். அதுதான் அந்த ஜோதிடர் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தைகள். அப்போ இன்றைக்கு ஒரு உண்மை நிலையை நான் எடுத்து சொல்லணும். ஏன்னா நானும் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி, இந்த Parasarar online astro டிவின்னு யூடியூப் சேனல் வச்சுருக்கிறேன். அதில் நான் என்ன வேணாலும் பேசலாம். ஏன்னா நீங்கள் கேட்கணுமில்ல, உங்களுக்கு பிடிச்சிருந்தா தானே கேட்பீங்க, இல்லாட்டி கேட்க மாட்டீங்க அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இருக்குது. ஏன்னா நான் பேசக்கூடிய கருத்துக்கள், நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் சரியாக இருந்தால் தான் எனக்கு நீங்கள் வந்து ஒரு லைக் பண்ணுவீங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க, தங்களோட கருத்தை பதிவிடுவீங்க. இல்லாட்டி நீங்கள் அப்படியே பார்த்துட்டு அப்படியே போயிடுவீங்க அப்படிங்கிற ஒரு தன்மையில் இருக்குது. அப்போ ஒரு சொல்வதில் இருக்கக்கூடிய ஒரு வேல்யூஷன் பேசுவதில் இருக்குதா அன்பு தான். இப்போ பேசுவது சொல்வது ரெண்டும் ஒன்று தாங்க, நீங்கள் எங்க குழப்பறீங்க அப்படின்னு கூட நீங்கள் சொல்லலாம். ஆனால் ஒரு தாய் மகனுக்கு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தைகள், ஒரு தகப்பன் பிள்ளைக்கு சொல்லக்கூடிய ஒரு வா வார்த்தைகள், ஒரு மகன் தந்தைக்கு சொல்லக்கூடிய வார்த்தைகள், ஒரு கணவன் மனைவிக்கு சொல்லக்கூடிய வார்த்தைகள், ஒரு இந்த மாதிரி ஒரு சகோதரன் சகோதரிக்கு சொல்லக்கூடிய வார்த்தைகள், இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தருக்கு சொல்லக்கூடிய ஒரு நண்பனுக்கு ஒரு நட்பை சொல்லக்கூடிய ஒரு பரிமாறிக்கூடிய ஒரு தன்மை, தன் காதலிக்கு தன் காதலிக்கு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தைகள் எப்படி இருக்கணும், அதை நம்ம உணர்ந்து தானே சொல்லி ஆகணும். என்ன வேணாலும் பேசிட முடியுமா அவங்ககிட்ட போய்? அப்போ இந்த சொல்லக்கூடிய வார்த்தைகள் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. வார்த்தைகளை நம் விட்டுட்டா அள்ள முடியாதுன்னு சொல்லுவோம். வார்த்தைகளை விட்டுட்டா அள்ள முடியாதுன்னு சொல்லுவாங்க. அப்படிங்கிற ஒரு தன்மை உண்டு. அப்போ இந்த தன்மைகளை நாம் உணராமல் நம்ம என்ன வேணாலும் பேசிட முடியுமா? பேசுகிறதுனால வளர்ந்துருமா? இப்போ ஜோதிடம், இப்போ இவங்க இன்றைக்கி தலைப்பு என்ன, ஜோதிடம் எங்கே வளர்கிறது அப்படின்னு பார்க்கும்போது, ஜோதிடம் சொல்வதனால் வளர்கிறதா பேசுவதால் வளர்கிறதா அப்படிங்கும்போது, ஜோதிடம் என்பது இன்றைக்கி அங்கங்கே கருத்தரங்கம், மாநாடு, பட்டிமன்றம் க நிறையா நடக்குது. மாதம் மாதம் கருத்தரங்கம் எங்கள் பரமத்தி வேலூர்லேயும் நடக்குது, எல்லா பக்கம் நடந்துக்கிட்டு தாங்க இருக்குது. எங்கேயுமே நம்ம நடக்கலைன்னு சொல்ல முடியாதுங்க. இப்போ இதில் எல்லாம் வளர்ந்துருக்கிறவங்க யார் யார் வளர்ந்துருக்குறாங்க, இதனால ஜோதிடம் வளர்ந்துருக்குதா, ஜோதிடர் வளர்ந்துருக்காரா என்ற ஒரு நிலைப்பாடெலாம் இருக்குது. அதாவது ஒரு கருத்தரங்கத்துக்கு போகிறோம், அந்த கருத்தரங்கத்தில் நாம் பேசும்போது நமக்குன்னு ஒரு நிலைப்பாடை உணர்த்தி நாம் பேசுவோம். அந்த கருத்துக்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருந்தால் தான் அவங்க ஏற்றுக்குவாங்க, பிடிக்கலன்னா ஏற்றுக்க மாட்டாங்க. அது மாதிரி நம்மளை நாடி வரக்கூடியவர்கள், அதாவது ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு வரக்கூடியவங்க, அவங்கள அவங்களோட ஜாதகத்தை நாம் பார்த்து நம்ம பொதுவாக எதுவும் சொல்ல முடியாது. அதாவது ஒரு மீட்டிங்னா நம்ம பொதுவாக பல கருத்துக்களை ஆராய்ச்சி பண்ணி பல பேர்த்துக்கு புரிகிற மாதிரி பல கருத்துக்களை நம்ம அடிச்சு விடலாம். அதுக்கெல்லாம் நம்ம வந்து யாருக்கும் விளக்கம் கொடுக்க தேவையில்லை. ஆனால் ஒரு ஜாதகம் தனிப்பட்ட மனிதனுக்கு ஜாதகம் பார்க்கும்போது அந்த ஜோதிடரை நாடி வரும்போது அவங்களுக்கு சொல்லக்கூடிய பலன்கள் சரியாக இருந்தால் மட்டும்தான் ஜோதிடம் அங்கே வளரும்.
சரியில்லை என்றால் ஜோதிடமே அங்கே வளராது. ஜோதிடம் வளர்ச்சி, ஜோதிடரும் வளர முடியாது, ஜோதிடமும் வளராது. அப்போ ஜோதிடம் வளரலைன்னா ஜோதிடத்தை பார்க்க யாரும் வரமாட்டாங்களே. இப்போ ஜோதிடத்தை பார்க்க யாரும் வரலைன்னா அந்த ஜோதிடம் எப்படி இந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சி பெற்றிருக்கும் அப்படிங்கிற ஒரு தன்மை என் மனதில் எழுதுகிறது. அதாவது ஒரு ஒரு கருத்தரங்கம், ஒரு மாநாடு, ஒரு இதெல்லாம் நடக்குதுன்னா ஜோதிடத்தை நம்ம வந்து விளம்பரப்படுத்துகிறோம், அவ்வளோதான். இத்தனை ஜோதிடம் இருக்குது, ஜோதிடத்தை வந்து இத்தனை பேர் இதில் கலந்துக்கிறாங்க, இவ்வளோ பேர் ஜோதிடர்கள் இருக்கிறார்கள் என்பதை தெரியப்படுத்தக்கூடிய ஒரு விளம்பரமாகத்தான் இந்த ஜோதிட கருத்தரங்கம், ஜோதிட மாநாடுகள் விளம்பரம் மட்டுமே ஆகும். அது வந்து அதனால் வந்து நமக்கு வந்து ஒரு ஜெயிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடெல்லாம் கிடையாதுங்க. அப்போ இந்த தலைப்பை நீங்கள் அனைவரும் முத உள்வாங்கி கொண்டு பேசணும். ஏன்னா ஜோதிடம் வளர்கிறத பற்றி, ஏன்னா ஒரு மரத்தை, ஒரு விதையை நம் விதைக்கும்போது அந்த விதையை நம் சரியாக ப பராமரிச்சுட்டு வரணும். பராமரித்து அதுக்கு தண்ணி ஊற்றி, இன்றைக்கி வந்து ஒரு ஃபார்மாலிட்டிக்காக நானும் மரம் நடுறேன்னு நட்டுட்டு போயிடுவாங்க. அது வந்து இந்த இன்றைக்கி அரசியல்வாதிகளும் சரி, அரசாங்க அதிகாரிகளும் சரி நட்டுட்டு போயிடுவாங்க. அதுக்கு தண்ணி பராமரிக்கணுமில்ல, அதை செய்ய மாட்டாங்க. அது மாதிரி இது வந்து இதெல்லாம் பேசுபவர்கள், அதாவது ஒரு அரசியல் பேச்சும் சரி, ஒரு பட்டிமன்றம் பேச்சும் சரி, பேசிட்டு அவங்க பாட்டுக்கு கடந்து போயிடுவாங்க. எல்லாமே உபதேசம் பண்ணுவாங்க. அதாவது ஊருக்குத்தான் உபதேசம், தனக்கு இல்லைம்பாங்க. அடுத்தவனுக்கு தான் எல்லாத்தையும் சொல்லிக் கொடுப்பாங்க, தனக்கு இல்லைம்பாங்க. அது மாதிரி பேசுபவர்கள் வந்து ஊருக்கு உபதேசம் செய்பவர்கள். ஆனால் சொல்பவர்கள் வந்து அவங்க சொல்வதனால் அவரும் வளர்கிறார், இவங்களும் வளர்கிறார். அப்போ சொல்வதில் தாங்க ஒரு குரு ஒரு மாணவனுக்கு பாடத்தை சொல்லி கொடுக்கிறார், பாடத்தை சொல்லி கொடுக்கிறார். அப்போ அந்த சொல்லி கொடுக்கக்கூடிய விஷயந்தாங்க அந்த ஜாதகனை ஒரு அறிவாளியாக்கும், ஒரு விஞ்ஞானியாக்கும், ஒரு ஒரு தலை சிறந்த ஒரு மனிதனாக ஆக்கக்கூடிய தன்மை சொல்லி கொடுத்து அவர் கேட்கறதுனால தான். இவர் மாட்டுக்கு ஒரு ஆன்லைன் கிளாஸ் மாதிரி இப்போ பாடம் எடுத்து நடத்திட்டு இருக்காங்க. உள்ள ஒரு பக்கம் உட்காந்து விளையாண்டுட்டு இருக்குது, அவர் பாட்டு பேசிகிட்டு இருக்கார் டிவியில். அப்படிங்கிற ஒரு தன்மை இன்றைக்கி புதன் ஆன்லைனாக வந்து இந்த புதனோட ஒரு தன்மை என்னென்னா, குரு என்பவர் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம், புதன் என்பது கல்வியை கற்றுக்கொடக்கூடிய ஒரு மாணவன் அப்படிங்கிற அந்த மாணவன் எந்த அளவுக்கு கற்றுக்கிறானோ அப்போ தான் அந்த மாணவனோட அறி அறிவு அறிவு பெருகும், புத்திசாலித்தனம் இருக்கும். மாணவன் அதை கற்றுக்காம போயிட்டானா புத்தி கெட்டவனாகிடுவான்.
அப்போ ஒருத்தன் வந்து சொல்லி கொடுப்பதை யாரெல்லாம் கேட்கிறார்களோ அவர்களே வந்து வளர்ச்சி பெற முடியும் நண்பர்களே. அதாவது இன்றைக்கி யார் எப்படி வேணாலும் பேசலாங்க. நான் வந்து இந்த மீட்டிங்கு போய் தான் நான் வந்து வளர்ந்தேன், நான் இந்த கருத்தரங்கத்தில் பேசி தான் இன்றைக்கி நான் ஜொலிக்கிறேன், இந்த கருத்தரங்கத்துக்கு போனால தான் எனக்கு வந்து அவார்டு கிடச்சிது, எனக்கு ஷீல்டு கிடச்சிது, இதை வேணால் நீங்கள் வந்து பெருமையாக சொல்லிக்கலாம். உங்களை பற்றி ஒருத்தர் பெருமையாக சொல்லி உங்களோட கேள்விப்பட்டு நீங்கள் சொல்லக்கூடிய பலன் சரியாக நடந்தால் தான் உங்களுக்கு உண்டான ஒரு பலனும் கிடைக்கும், பயனும் அடைவீர்கள். இதுதாங்க ஜோதிடத்தை வளர்க்கும். ஜோதிடம் என்பது சொல்வதால் மட்டுமே வளர்கிறது, பேசுவதால் மட்டும் ஜோதிடம் தெரிகிறது. பேசுவதால் ஜோதிடம் தெரிகிறது, சொல்வதால் ஜோதிடம் வளர்கிறது. இதுதான் என்னோட கருத்தாகும் நண்பர்களே. மீண்டும் எனக்கு நேரம் இருந்துச்சுன்னா அடுத்த ஒரு பதிவுக்கு வருகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர்ந்து சந்திரன்.